பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தை ஆறு. மாறாக என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கின்றோம். அவர் இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே நிறைவாக இருக்கின்றது, அதில் அரை குறைவாக இருப்பது இல்லை. மனிதர்கள் இந்த உலகத்திலே நமக்கு சில காரியங்களை செய்யும் பொழுது அதில் குறைபாடுகள் இருக்கும். நாம் ஏதாவது ஒரு காரியங்களை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது அதில் குறைபாடுகள் இருக்கும். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு காரியங்களை செய்கிறார் என்றால், ஆண்டவர் ஏதாவது ஒரு உதவி நமக்கு செய்கிறார் என்றால் அதில் முழுமை இருக்கும், நிறைவு இருக்கும், உன்னதம் இருக்கும், வல்லமை இருக்கும். எனவேதான் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என்றென்றைக்கும் நான் ஆசீர்வதிக்கும் கடவுளாய் இருக்கிறேன் என்று. ஒரு நாள் மட்டுமல்ல, ஒரு மணி நேரம் மட்டுமல்ல, எல்லா நாளும் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசராய் நற்கருணை நாதர் இருக்கின்றார். எனவேதான் நாம் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வந்து அவரிடம் நாம் ஜெபித்து கொண்டு இருக்கின்றோம். நமது விண்ணப்பங்களை அவரை நோக்கி நாம் ஏறெடுத்து கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கின்றார். எனவே கல்வாரி சிலுவையை கண்முன்பாக வைத்து நற்கருணை நாதரை உற்று நோக்குவோம். அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்தார். பாவம் அறியாத அவர் பாவமானார், சாபம் அறியாத அவர் சாபமானார். ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு வல்லமையை கொடுப்பதற்காக, நம்மை தேற்றுவதற்காக, நம்மை அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்மோடு தங்கி நம்மை பலப்படுத்துவதற்காக. எனவேதான் இந்த நாளிலே நற்கருணை நாதர் உங்களை திட்டமாக ஆசீர்வதிப்பார். உங்களை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை, உங்களுடைய தலைமுறைகளை அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நம்மீது அன்பு கூர்ந்தபடியினால் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அதை நாம் அறிந்திருக்கின்றோம், புரிந்திருக்கின்றோம். ஆயிரம் தலைமுறைக்கும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய உன்னத தகப்பனாய் இருக்கின்றார். எனவேதான் மிகவும் கவனமாக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். பாருங்கள், தந்தை கடவுள் மோய்சன் வழியாக பத்து கட்டளைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் எல்லோரும் படித்திருக்கின்றோம், வாசித்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். அந்த பத்து கட்டளைக்கு ஒரு கட்டளைக்கு எதிராக நீங்கள் தவறு செய்தாலும் பத்து கட்டளைக்கு எதிராக தவறு செய்கிறீர்கள். மீதி இருக்கக்கூடிய ஒன்பது கட்டளைக்கு எதிராகவும் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். எனவே நீங்கள் ஆண்டவரை தேடி வரும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உங்களையே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். எந்த கட்டளையில் நீங்கள் தவறி விழுந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி பார்த்து ஆண்டவர் திருமுன் வந்து ஒப்புரவாகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள், மனம் மாறுங்கள். அவர் என்றென்றைக்கும் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாயிருக்கின்றார். எண்ணிக்கை பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சினம் கொள்ள தாமதிப்பவர், அருள் இரக்கம் காட்டுவதில் அளவு கடந்தவர், குற்றங்களையும் குறைகளையும் மன்னிப்பவராயிருக்கின்றார். பாருங்கள், யாருடைய குற்றங்களை? உங்களுடைய குற்றங்களை, உங்களுடைய பிள்ளைகளுடைய குற்றங்களை, உங்களுடைய கணவர் மனைவியுடைய குற்றங்களை, தாய் தந்தையருடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடியவராயிருக்கின்றார். எனவே சினம் கொள்ளாமல் நம்மோடு கூட தங்கி இருக்கக்கூடிய, நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த நற்கருணை நாதரை நாம் தேடி நாடி வர வேண்டும். அவ்வாறு அவரை தேடி நாடி வரக்கூடிய வேளையிலே அவர் உங்களுடைய கடன் பத்திரத்தை அப்படியே தன்னுடைய இரத்தத்தினால் அழித்து போடுவார். அதன் பிறகுதான் அவர் வைத்திருக்க ஆசீர்வாதங்களை நம்மால் பார்க்க முடியும். ஒரு நாள் கூட விடாமல் உங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நம்மை நேசித்து அன்பு செய்து இந்த உலகத்தில் நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவே தான் அந்த அருளும் இரக்கம் நிறைந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் நாம் நாட வேண்டும். திருப்பாடல்கள் நூற்றி மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். ஆண்டவர் நீடிய பொறுமையோடு இருக்கின்றார். சில நேரங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது நாம் நம்மளுடைய பொறுமையை இழந்து போய்விடுகின்றோம். உடனடியாக கோபப்படுகின்றோம். நாம் யாரிடம் பேசாதபடி முகத்தை திருப்பி கொண்டு செல்லுகின்றோம். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதே போல் உங்களுக்கு செய்தார் என்றால் நம்முடைய மனம் எவ்வளவு வருத்தப்படும். அவர் அப்படி செய்யக்கூடியவர் அல்ல. அவர் இரக்கமும் அருளும் நிறைந்தவர். அவர் சினம் கொள்பவர் அல்ல. அவர் உங்களுக்காக காத்திருக்கின்றார். என் மகன் என்னிடம் வரமாட்டானாம், என் மகன் என்னிடம் வரமாட்டானாம், நான் அவனுக்காக நிறைவான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறேனே, அதை அவன் பெற்றுக்கொள்ள மாட்டானாம், அவள் பெற்றுக்கொள்ள மாட்டாளா என்று சொல்லி ஆவலோடு உங்களுக்காக காத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இந்த நாளில் உண்மையிலும் உண்மையுமாக தேடி வந்தீர்கள் என்றால், முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் நாடி வந்து வந்திருக்கிறீர்கள் என்றால் அவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள் மட்டுமல்ல, என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். பாருங்கள், இணை சட்டம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், அவர் மீது அன்பு கூறுவோருக்கும் அவரின் கட்டளைகளை கடைபிடிப்போருக்கும் ஆயிரம் தலைமுறைக்கும் தன் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவர் அவரே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், மீண்டும் மீண்டுமாக சொல்லுகின்றார், என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும், என்னுடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க வேண்டும், என்னுடைய வார்த்தையின்படி அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மோடு பேசுகின்றார். இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு பேசுவதை கேட்டு அவர் பக்கம் நீங்கள் திரும்ப தயாராக இருக்கிறீர்களாம்? உண்மையிலே ஆண்டவர் உங்களை தொடுவார். ஆண்டவர் விண்ணகத்தின் கருவூலத்தில் இருந்து தொடர்ந்து உங்களையும் உங்களுடைய தலைமுறையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து கொண்டு இருப்பார். விடுதலை பயணம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆயிரம் தலைமுறைக்கும் பேரன்பு செய்பவர், கொடுமையையும் குற்றத்தையும் பாவத்தையும் மன்னிப்பவர் என்று. பாருங்கள், ஒரு முறை ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து விட்டார் என்றால் நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருந்து வழித்தப்பி சென்ற ஒரு ஆட்டை போல் இருக்கின்றோம். எனவே ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். நான் உன்னை என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பேன், நீ என்னோடு கடந்து வா என்று. எனவே அன்பார்ந்தவர்களே, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து அவர் நமக்காக காட்டிய அந்த பேரன்பை நாம் விசுவசிப்போம். இப்பொழுது சிறிது நேரம் அவரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நான் என்றென்றைக்கும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க எங்களோடு கடந்து வந்திருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எங்களை மட்டும் அல்ல, எங்களுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்ப வதிப்பீராக. எங்களுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவோ பணத்தை சேர்த்து வைத்திருக்கின்றோம், சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கின்றோம், நிலபுலன்களை வாங்கி போட்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் குறைவுபடுகின்றது. அந்த குறைவுபடக்கூடிய காரியம் என்னவென்றால், உம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பேரன்பை நாங்கள் விசுவாசிக்காமல் இருந்தபடியினால் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆன்மீக ஆசீர்வாதங்கள் இல்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அருமையான நாளிலே நீர் விரும்பக்கூடிய அந்த ஆன்மீக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு கொடுப்பீராக. தகப்பனே, ஆயிரம் தலைமுறைக்கும் ஆசீர்வதிக்கக்கூடிய நேசரே, இந்த நாளில் நீர் எங்களை ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு பலப்படுத்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகின்றீர். இந்த நாளிலும் அது வார்த்தைகளை விசுவசிக்கின்றோம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் விசுவசிக்கின்றோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுளாய் இருக்கின்றார். நம்மளுடைய ஜெபத்தை குறிப்பாக கேட்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.